சுரட்டப்பள்ளி பள்ளிகொண்டேஸ்வரர் ஆலயம். நாம் சிவபிரானை எல்லா இடங்கள்லையும் லிங்க வடிவத்தில் தரிசிச்சிருப்போம். ஆனால் சுரட்டப்பள்ளியில் சயனகோலத்தில் அருள்பாலிக்கிறார். இந்த மாதிரியான தரிசனத்தை நாம் வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. பதினாலாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசால் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊத்துக்கோட்டையிலிருந்து ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் ஆந்திரா பார்டரில் இருக்குது. சுருளர்கள்னு சொன்னால் தேவர்கள்னு பொருள். தேவர்கள் இங்கே வந்து வழிபட்டதால் இந்த ஊருக்கும் இந்த ஆலயத்துக்கும் சுரட்டப்பள்ளி அப்படின்னு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. ஆலகால விஷத்தை சிவன் அருந்திய புராண கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி விஷம் குடித்து ஏற்பட்ட சோர்வுனால பார்வதியின் மடியில் தலை வைத்து படுத்து ஓய்வெடுத்த காட்சி தான் இது. ஆலகால விஷத்தை அருந்தி இறைவன் இங்கே பள்ளி கொண்டதால் காலகூட சயன சேஸ்திரம் அப்படின்னு இன்னொரு பேரும் இந்த ஊருக்கு இருக்குது. பிரதோஷ நந்தி இங்கே தனி மண்டபத்தில் அருள்பளிக்கிறார். தட்சிணாமூர்த்தி இங்கே தன் மனைவியோட காட்சி தர்றது மிகவும் சிறப்பு. இந்த மாதிரி தம்பதி சமேதரா வேறு எங்கேயும் நம்ம தரிசிக்க முடியாது. வால்மீகி மகரிஷி இந்த தலத்திற்கு வந்து இறைவனை வழிபடும்போது சுயம்புவா இறைவன் காட்சி கொளித்த இடம் இது. அதனால் இந்த தலத்தின் மூலவர் பெயர் வால்மீகேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. வால்மீகி முனிவரோட உருவச் சிலையை நாம் மூலவர் சன்னதிக்கு பின்னாடி தரிசிக்கலாம். இங்குள்ள அம்மனின் பெயர் ஸ்ரீ மரகதாம்பிகை. இந்த அம்மன் சன்னதியோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, மூலவர் சன்னதிக்கு இடதுபுறம் இல்லாமல் வலதுபுறம் அம்மனோட சன்னதி அமைஞ்சிருக்கு அப்படின்றது தனி சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் சிவன் சன்னதியோட சற்று உயரமாகவும் இருக்குது. அம்மனோட கருவறைக்கு வெளியில் காமதேனு மற்றும் கற்பக விருட்சத்தை தரிசிக்கலாம். சயனகோல ஈஸ்வரனை சுற்றி பிருகு, பிரம்மா, விஷ்ணு, மார்கண்டேயர், நாரதர், சந்திரன், சூரியன், குபேரன், அகஸ்தியர், புலஸ்தியர், கௌதமர், தும்புரர், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், வால்மீகி, தேவேந்திரன், விநாயகர், முருகன், வள்ளி தெய்வானையோட என அனைவரும் பிரார்த்தனை செய்தவாறு அருள்பாலிக்கின்றனர். மூலவர் சன்னதிக்கு முன்புறம் குபேரனை நம்ம தரிசிக்கலாம். ராமர் பூஜித்த ஸ்ரீ பர்வதவர்தினி சமேத ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் இங்கே தனது பரிவாரங்களோட அருள்பாலிக்கின்றார்.